போய் குப்பை பொறுக்கிட்டு இருக்கிறான் பாரு. ஏய் குப்பை பொறுக்கி, குப்பை பொறுக்கி வாடா இங்கே, வெளியே வா.
குப்பை பொறுக்கி, ஓ குப்பை பொறுக்கி.
ஏய் பஸ்ஸு வருது, ஒடியா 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 வா. இப்போ அக்கா கிளம்பிட்ட பாரு, ஒடியா இங்கே பாரு வா. உன்னையும் தூக்கி பஸ்ஸுக்குள்ளே போட்டு விட்றேன், போ. போய் ஸ்கூலில் உக்காந்து படிச்சுட்டு வா. உருள் உருள் பாண்டி உருள்றான் பாரு, எப்படி உருள்றான் பாரு மண்ணில். நல்லா உருண்டுட்டு வந்து அப்புறம் வீட்டில் உள்ள ட்ரெஸ்ஸெல்லாம் ம அழுக்காக்கி வையேன். கட்டரில் ஏறி படுத்து. ஏண்டா அழுக்கு பாண்டி அழுக்கு பாண்டி ஓடுறான் பாரு, ஓடுறான் பாரு காட்டுக்குள்ளே.
எனக்கு பாண்டி
ஆ வேட்டைக்கு போகிறான், வேட்டை மன்னா.
போதம்மா, என் பேகை பிடிங்கம்மா.
வாடா இங்கே வாடா. ஐ ஒடியா, பஸ்ஸு வந்துடும், ஒடியா
ஃப்ரெண்ட்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ் என் பேகை பிடிக்கிறத விட்டுட்டு அ- அநியாயத்துக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
ஒடியாடா. டேய் ஓடி ஓடி பஸ் வருதுன்னு பாரு, வா. போய் ஒளிஞ்சிக்கிட்டான் பாரு புல்லுக்குள்ளே. ஏய் பயந்தாங்குழி இங்கே வர்றா. உள்ளே போய் உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டான் பாரு.
பஸ்ஸு வரதுக்கு முன்னாடி இங்கே இருப்பான், பஸ் வந்ததுக்கப்புறம் அங்கே இருப்பான்.
தெரிச்சிட்டு ஓடிடுவான். ஆமாம், பஸ்ஸு அங்கே பேங்கிலே ஓடிடுவான். குப்பை பொறுக்கி அங்கே பாரு, குப்பையை உருட்டிக்கிட்டு திரியிறான் பாரு. ஏய் பின்ட்டு, ஏய் பஸ்ஸு சத்தம் கேட்குதுடா. ஆ ஓகே பாய்டா. ஏய் அக்காவுக்கு பாய் சொல்லுடா. பின்ட்டு பஸ் வருது, ஓடுறான் பாரு புல்லுக்குள்ளே.